ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கி நிக்கா ஹென்னா ஆர்டிஸ்டில் ஒரு சின்ன விலாக் தான் பார்க்க போகிறோம். ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன் என் பையன், அம்மா ஃபோன்லலாம் நல்லா கேக் செய்கிறாங்களே, நீங்கள் செய்வீங்களாம்மான்னு கேட்டுட்டான். நம்ம தான் சும்மா விடுவோம்மா, அம்மாவுக்கு தெரியாது எதுவும் இல்லைடா தம்பி, செஞ்சு தரேன்னு சொன்னேன். யூடியூப்பில் சொன்னது மாதிரியே ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. குக்கரில் சின்ன சால்ட்டு போட்டுட்டு 2 முட்டையை அடித்து ஊற்றி அதோட சுகர் ஒரு கப் சுகர் சேர்த்துட்டு நல்லா ஒரு நைஸ் பிளெண்ட் பண்ணியாச்சு. நைஸ் பிளெண்ட் பண்ணி அந்த மிக்ஸ் பண்ணதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். அந்த மைதா மாவோட கொஞ்சோண்டு எசன்ஸ் சேர்த்துக்கிட்டேன். வெனிலா எசன்ஸ் தான் வாங்கியிருந்தேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிட்டேன். கால் ஸ்பூன் வந்துட்டு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிட்டேன். நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணேன். எனக்கு மாவு வந்து கொஞ்சம் டைட்டாகவே தான் இருந்தது. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து எந்த கப்பில் எடுத்தனோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கிட்டேன். ஆயில் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி பார்த்ததுல எனக்கு மாவு இன்னுமே கொஞ்சம் டைட்டாக தான் இருந்துச்சு. அதனால் கொஞ்சோண்டு நான் பால் ஆட் பண்ணிக்கிட்டேன். பால் ஆட் பண்ணிக்கிட்டு மிக்ஸ் பண்ணதுக்கு அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு எனக்கு கிடச்சது. ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு கிடச்சதும் அதை வந்துட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு உள்ளே குக் ஆகுறதுக்காக வேறு ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிட்டேன். இந்த பாத்திரத்தை வந்துட்டு நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சோம்ல குக்கரில் ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சதில் இந்த பாத்திரத்தை வந்து வச்சுக்கிட்டாச்சு. ஒரு 30 to 35 மினிட்ஸ்க்கு அப்புறம் கேக் பேக் ஆயிடுச்சு. எனக்கு நல்ல ஒரு ஸ்பான்ஷியாகவே கிடச்சிருந்து. தம்பி சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொன்னான். நம்ம பிள்ளைங்க விருப்பப்பட்டு கேட்குறத செஞ்சு கொடுத்து அதில் ரிவ்யூ வாங்குறதே ஒரு ஹாப்பினஸ் தான்.